சாய் பக்தர்களுக்கு அன்பு வணக்கங்கள் ஓம் சாய்ராம் என் அன்பு குழந்தையே இன்று உன் அப்பா உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தி உன்னையே திகைத்து போக வைக்கக்கூடிய ஒரு செய்தியாக இருக்கப் போகின்றது உனக்கே தெரியாமல் ஒருவர் உன்னை விரும்பிக் கொண்டிருக்கின்றார் என்று சொன்னால் நிச்சயமாக அது உன் மனதிற்குள் எத்தனை சந்தோஷத்தை ஏற்படுத்தும் தெரியுமா அப்பா யாரும் என்னை நினைப்பதற்கு இல்லை என்னை பற்றி யாரும் யோசிப்பதில்லை என்னவாக இருந்தாலும் என்னை நான் தான் பார்த்து கொள்ள வேண்டும் மற்றவர்களை எல்லாம் சாப்பிட்டாயா என்று கேட்கின்ற என்னை யாரும் நீ சாப்பிட்டாயா என்று கேட்பது கிடையாது இப்பேற்பட்ட சூழ்நிலையில் இருக்கும் என்னை ஒருவர் நேசிக்கிறார் என்று சாயப்பா சொல்லும்போது அது எனக்கு சந்தோஷத்தைத்தான் நீ கொடுக்கும் என்று என் குழந்தை நீ சொல்வது எனக்கு புரிகின்றது உன்னுடைய மனநிலையும் இந்த வாழ்க்கை சூழ்நிலைகளையும் உணராதவன் இல்லை இந்த சாயப்பா என் குழந்தைக்கு என்ன கொடுமை வேண்டும் என்ன கொடுக்க வேண்டும் எதை எப்போது நடத்த வேண்டும் என்பதனை இந்த சாயப்பா நான் நன்கு அறிவேன் அதனால் நீ இத்தனை நாளும் உனக்கு யாரும் இல்லை என்று யாரும் உன்னை நினைக்கவில்லை என்றும் உன்னை பார்த்து சாப்பிட்டாயா என்று யாருமே கேட்கவில்லை என்றும் வருந்தி கொண்டிருந்தாய் அல்லவா ஆனால் இதையெல்லாம் உனக்கு தெரியாமலேயே ஒருவர் தானாக உனிடத்தில் பேசுவதாக பேசிக்கொண்டிருந்தால் அந்த அளவிற்கு உன் மீது அன்பு கொண்டு உன்னை தேடி வந்த அந்த உறவை பற்றி இன்று நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் உன்னோடு இருந்து உனக்காக இத்தனை நல்ல விஷயங்களை செய்கின்ற இவர்களை நிச்சயமாக என் குழந்தைக்கு நான் தெரியப்படுத்தி விட வேண்டும் என்று தான் என்று உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன் நான் இருந்து உனக்கு தருவது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான நன்மைகள்தான் நான் இருந்து கொடுப்பது ஒவ்வொன்றும் இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்கள் இதை பெற வேண்டும் என்று என் குழந்தை ஆசைப்பட்டாலும் அதனை என்னுடைய குழந்தைக்கு உடனடியாக கொடுத்து கொண்டு வந்து சேர்க்க வேண்டிய பொறுப்பு உன் அப்பா எனக்கு இருக்கிறது நீ பொண்ணை கேட்டாயோ பொருளை கேட்டாயோ அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டாயா எதையுமே கேட்கவில்லை தன் வாழ்க்கையில் ஒரு உண்மையான அன்பினை கேட்டாய் தன் மீது எந்த விதமான எதிர்பார்க்கும் எதிர்பார்ப்புகளும் இல்லாமல் தனக்கு அன்பு கொடுக்கின்ற ஒரு உறவை கேட்டாய் அந்த ஒரு உறவை கூட உனக்கு நான் கொடுக்காமல் போய்விட முடியுமா நீ எதிர்பார்த்ததை எல்லாம் உன்னுடைய வாழ்க்கையாக மாற்றிட உன் அப்பா இப்பொழுது முடிவெடுத்து விட்டு வந்திருக்கின்றேன் உனக்கு நான் என்ன கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்றேனோ அதை சரியாக உன் வாழ்க்கை நடத்தி கொடுக்க எப்பொழுது உன் அப்பா வந்திருக்கின்றேன் என் குழந்தை எதற்கும் நீ அதிகமாக ஆசைப்பட்டது கிடையாது எந்த ஒரு விஷயத்திலும் அது வேண்டும் இது வேண்டும் என்று கேட்டது கிடையாது ஆனால் என் குழந்தைக்கு வந்தால் இந்த வாழ்க்கையில் சில விஷயங்கள் மிகுதியான நம்பிக்கையை எப்பொழுதும் கொடுத்து கொண்டிருக்கின்றது நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்ட பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு எதை கொடுத்தாலும் அதிலிருந்து நீ பெற வேண்டும் என்று நினைக்கின்ற சந்தோஷத்தை நீ கேட்காமலேயே இந்த சாயப்பா உன் வாழ்க்கையில் உனக்கு அள்ளி கொடுக்க தயாராக இருக்கின்றேன் என்பதனை நீ மறக்காதே நான் நடத்த வேண்டும் என்று ஒரு விஷயத்தின் மீது முடிவெடுத்து விட்டேன் ஆனால் அந்த விஷயத்தை நடத்தி கொடுக்காமல் நான் எங்கும் சென்று விட மாட்டேன் அந்த விஷயத்தை உன் வாழ்க்கையாக மாற்றாமல் நான் வேறு எங்கும் பயணித்து விட மாட்டேன் என்பதனை நீ புரிந்து கொள் சாயப்பாவின் அன்பு ஒருவருக்கு புரிய வேண்டுமென்றால் அவர்கள் வாழ்க்கையில் நடக்கக்கூடிய அத்தனை அற்புதங்களும் அவர்களுக்கு அதனை தெரியப்படுத்தும் தன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது உன்னோடு இருக்கின்ற இந்த சாயப்பா உன்னை நல்ப நல்வழிப்படுத்துவான் என்பதனையும் நீ தெரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாயல்லவா என் குழந்தை பொதுவாகவே அடுத்தவர்களுக்கு ஒரு சந்தோஷம் வருகிறது என்றால் அதை கண்டு அதிகமான பொறாமைப்படுகின்ற மனிதர்கள் தான் உன்னைச் சுற்றி இருக்கின்றார்கள் எந்த நிலையிலும் உனக்கு நல்லது என்ற ஒன்று நடந்து விடவே கூடாது என்பதில் இவர்களின் கவனம் அதிகமாக இருக்கின்றது இந்த சூழ்நிலைகளை எல்லாம் இவர்கள் அவர்களுக்கு சாதகமாக கொள்ள முயற்சி செய்கிறார்கள் உனக்குத்தான் யாரும் இல்லையே உனக்கு ஒன்று என்றால் யார் கேட்பார்கள் என்பது போன்ற எண்ணம்தான் இவர்களுக்குள் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது எந்த நிலையிலும் அதாவது எந்த நிலையிலும் உன்னுடைய துன்பத்தை கண்டு வருத்தப்படாதவர்கள் எந்த சூழ்நிலையிலும் நீ கண்ணீர் வடித்தாலும் அதை கண்டு நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் வருத்தப்படாதவர்கள் இவர்கள் எல்லாம் என்ன செய்துவிடப் போகிறார்கள் இந்த வாழ்க்கையில் என்று நீ நினைத்தது எல்லாம் முடிந்துவிட்டது அதனால் இவர்களை விட்டு என் குழந்தை நீ ஒதுங்கி நின்று கொண்டிருந்தாய் அல்லவா உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை சர்வ நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும் நான் இருந்து உனக்கு நடத்துவது எல்லாம் என்னவென்று நீ முழுமையாக உணர வேண்டும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது உனக்காக உன் அப்பா நான் வருகிறேன் என்பதும் உனக்கு புரிந்து கொண்ட பிறகு சில விஷயங்களை நீ இன்றே தெளிவுபடுத்திக் யாருமே இல்லை என்று நீ சொல்லிக் கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன்னை தேடி ஒருவர் வருகிறார் உனக்கே தெரியாமல் உன்னை நேசிக்கிறார் என்றால் நிச்சயமாக இவர் யார் என்று நீ உணர வேண்டிய தருணம் உனக்கு வந்துவிட்டது உன்னுடைய ஒவ்வொரு அசைவுகளையும் ரசிக்கின்றார் நீ என்ன செய்கிறாய் ஏது செய்கிறாய் என்பதனை கவனித்துப் பார்க்கின்றாய் அதாவது இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற அத்தனை அற்புதமான விஷயங்களும் நீ அறியாமல் இருக்கும்போது கூட இவர் அதனை உனக்கு கொடுத்துவிட முடிவு செய்கின்றார் இத்தனையும் தாண்டி நீ எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் அடைய முடியாமல் கண்ணீர் வடித்தாயோ அந்த நேரத்தில் இவர் உன்னோடு சேர்ந்து உனக்கு மிகப்பெரிய ஆறுதலை மிகப்பெரிய ஆறுதலை கொடுத்து கொண்டிருக்கின்றார் என்றால் உனக்கு சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இவர் உன் மீது அதீத அன்பு கொண்டவர் எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னை விட்டுவிடாமல் உன்னை எப்பொழுதும் தன் கைப்பிடித்து வழி வழிநடத்தி வந்து கொண்டிருக்கின்றார் உனக்குத்தான் இவர் நமக்காக இருக்கிறார் என்று தெரியவில்லை இன்னமும் சில குழந்தைகள் இருக்கிறார்கள் எப்பொழுதுமே வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்தையும் தன்னுடைய சுயநலத்திற்காக மட்டுமே மற்றவர்களை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று தனக்கு ஒரு தேவை என்ற ஒன்று வரும்போது மட்டும் ஒருவரை பயன்படுத்துவது தன்னுடைய தேவை முடிந்ததும் அவர்களை விட்டு விடுவதும் தன்னுடைய வேலையாக வைத்திருக்கிறார்கள் இது போன்றவர்களுக்கெல்லாம் எப்படி நல்ல உறவு தொடர்ந்து வரும் இது போன்றவர்களுக்கெல்லாம் எப்படி நல்ல உறவு இந்த வாழ்க்கையில் கிடைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து வேண்டும் இப்படியாக ஒவ்வொருவரும் தன் வாழ்க்கையில் எதையெல்லாம் அடைய வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் எப்பேற்பட்ட உறவுகள் இந்த வாழ்க்கையில் தனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்திருந்தாலும் அதற்கு ஏற்றது போல அவர்களின் எண்ணங்களுக்கு தகுந்தாற் போல நமக்கு அவர்கள் எந்த அளவிற்கு அன்பினை கொடுக்க நினைக்கின்றோமோ அதே அளவிற்கு அன்பினை அவர்களுக்கு கொடுக்க நினைக்க வேண்டும் இதையெல்லாம் உணர்ந்துவிட்டால் இந்த வாழ்க்கை மேலும் மேலும் பல அதிசயங்களை உனக்கு நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும் மேலும் மேலும் பல நல்ல திருப்பங்களை உன் வாழ்க்கையில் கொண்டு வந்து சேர்க்கும் நம் மீது அன்பு கொண்டவர்களை நாம் ஒதுக்காமல் இருந்துவிட்டாலே இந்த வாழ்க்கை நமக்கு பேரதிசயத்தை காணத்தான் அதுபோல எந்த ஒரு விஷயத்திலும் யாரையும் நாம் காயப்படுத்துவதும் தேவைக்காக பயன்படுத்துவதும் தவறு அதுபோல அதிகமான எதிர்பார்ப்புகளை வைத்து கொண்டு நாம் ஒருவரிடத்தில் பேசும் இந்த எதிர்பார்ப்புகள் நிச்சயமாக உனக்கு ஏமாற்றத்தை கொடுக்கும் என்பதனையும் நீ மறந்துவிடக்கூடாது உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் ஒருவர் நடத்தும் பொழுது சரி உனக்கு எப்பொழுதும் ஆதரவாக இருக்கும்பொழுதும் சரி அது போன்ற ஒரு உறவுகளை நாம் சற்றென்று வாழ்க்கையில் இழந்துவிடக்கூடாது அந்த நிலைக்கு நீ ஒருபொழுதும் செல்லவும் கூடாது சாயப்பா சொன்னது போல உனக்கே தெரியாமல் உன்னை ஒருவர் நேசித்துக் கொண்டிருக்கிறார் என்றால் அது யாராக இருக்க முடியும் என்று என் குழந்தை நீ யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் உனக்கு அவரை பற்றி வெளிப்படையாக சொல்லிவிடுகின்றேன் உன்னுடைய வாழ்க்கையில் எந்த சூழ்நிலையிலும் உன்னோடு தொடர்ந்து வருகின்ற இவரை உனக்கு தெரியவில்லையா உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் வேண்டுமானால் உன்னை பற்றி கவலைப்படாமல் இருக்கலாம் உன்னிடத்தில் எந்த விஷயத்தைப் பற்றியும் கேட்காமல் இருக்கலாம் ஆனால் உன் அப்பா நான் கேட்பேன் அல்லவா சாயப்பா உன்னோடு இருக்கும் வரை உனக்காக நான் என்னுடைய குழந்தையாக அதிகமாக நேசிக்கின்றேன் உனக்கு என்ன வேண்டும் என்பதனை ஒரு தகப்பனாக நான் அதிகமாக யோசிக்கின்றேன் அதனால் யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு உனக்காக என்றும் உன்னோடு இருக்கின்ற இந்த சாயப்பாவை நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும் சாயப்பா ஒருபொழுதும் உன் வாழ்க்கையிலிருந்து நீ ஒதுக்கி வைத்து விடாதே யாரும் இல்லை என்று நீ ஒவ்வொரு முறை பொழுது சாயப்பாவின் அன்பு நிச்சயமாக அங்கே தோற்று போய் விடுகின்றது உனக்காக உன் அப்பா நான் இருக்கின்றேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் அது போதும் இனி எல்லா நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும் என்பதனையே நீ புரிந்து கொள்வாய் நான் இருந்து உனக்கு தரக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றும் இனி எந்த சூழ்நிலையிலும் உன்னை நல்லபடியாக வாழ வைக்கும் என்பதனையும் நீ என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள சாயப்பா மிஞ்சி உன் மீது அன்பினை யாரும் காட்டிவிட முடியுமா நீ வணங்குகின்ற தெய்வங்கள் அன்றி வேறு யாரும் உன்னை எடுத்து உன்னை கணக்கில் எடுத்துக்கொள்வதில்லை இப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலையை உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி உருவாக்கி வைத்திருக்கின்ற இந்த மனிதர்களை எண்ணி நீ வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே உனக்கு எப்போது எதை நடத்த வேண்டும் என்று நான் நினைக்கின்றேனோ அந்த நேரத்தில் அதை நான் நடத்துவேன் உன்னை விரும்ப யாரும் இல்லை என்று சொல்லி வருத்தப்பட்டுக் கொண்டிருந்த என் குழந்தை உன் மீது அன்பு செலுத்தவும் எப்பொழுதும் உன்னையே தொடர்ந்து வரவும் நீ நல்லபடியாக சாப்பிட்டாயா இல்லையா என்பதனை கவனிக்கவும் உனக்கு என்னவெல்லாம் நடத்த வேண்டும் என்பதனையும் எப்பொழுதும் தெரிந்து புரிந்திருக்கவும் உன்னுடைய மனநிலையில் என்ன எண்ணங்கள் ஓடுகிறது என்பதனை சரியாக உணர்ந்திடவும் இந்த சாயப்பா நான் இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது அப்பா இத்தனை சொல்லிவிட்ட பிறகும் கூட எனக்கு யாரும் இல்லை என்று நீ சொல்லி புலம்புவாயானால் அதன் பிறகு இனி எதற்குமே நீ மட்டும் பொறுப்பாகி நிற்பாய் உனக்கு இந்த சாயப்பா என்ன செய்தாலும் அதை உனக்கு மன திருப்தி கிடைப்பதில்லை என்று தான் நான் நினைக்க வேண்டும் அல்லவா என்ன நடந்தாலும் இனி எதற்காகவும் நீ வருத்தப்படாதே யாரும் இல்லை என்று ஒருபோதும் சொல்லி நீ புலம்பிக் கொண்டிருக்காதே உனக்காக என்றும் உன் அப்பா நான் வருவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது ஓம் சாய்ராம் நன்றி வணக்கம்